நார்ச்சத்து வந்து அதிக அளவில் உள்ள ஒரு கிழங்கு அப்படின்னா அது பனங்கிழங்குங்க. பூமிக்கு அடியில் விளையிற கிழங்குகளை வந்து சக்கரை நோயாளிகள் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் அந்த சக்கரை நோயாளிகளுக்கு இந்த கிழங்கு ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரையை கட்டுப்படுத்தும் தன்மை வந்து இந்த கிழங்குக்கு இருக்குங்க. அதுவும் நம்ம அடிக்கடி இந்த பனங்கிழங்கை வந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம தலைமுறைக்கே சக்கரை நோய் வராதுங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் அதை பற்றி எனக்கு ரொம்பலாம் தெரியல. நம்ம எல்லாருமே சாப்பிட்டுட்டு நம்ம உடம்பை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாங்க. அவ்வளோ நல்லது இந்த கிழங்கு. இந்த கிழங்குல வந்து நார்ச்சத்து வந்து நிறைய இருக்குங்க. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வராதுங்க. ஜீரணத்துக்குமே ரொம்பவே நல்லது. நிறைய சத்துக்களை வந்து விட்டமின்ஸ் எல்லாம் இது உள்ளடக்கிதுங்க. கலோரிகளும் ரொம்ப குறைவு. இது நல்லா வந்து நம்ம சீசன் டைமில் கிடைக்கும் போதெல்லாமே நிறைய வாங்கி இந்த கிழங்கை வந்து சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம சாப்பிட்டுக்கும் செய்யலாங்க. சீசன் டைமில் வாங்கி இதை வந்து நம்ம வந்து சீசன் இல்லாத போது சாப்பிட்றதுக்காக ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாங்க. இந்த கிழங்கை வந்து வேக வச்சுங்க, நல்லா காய வச்சு நாரெல்லாம் எடுத்துகிட்டு காய வச்சு வச்சுட்டுமா வச்சு பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாங்க. அந்த பவுடரை வந்து நமக்கு தேவைப்படும் போது வந்து பாலில் போட்டு ஆற்றிங்க. அதில் நாட்டு சக்கரையெல்லாம் கலந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லா வயதுக்காரங்களுக்குமே சாப்பிடக்கூடிய ஒரு கிழங்கு, முக்கியமான ஒரு கிழங்குனா அது வந்து இந்த பனங்கிழங்கு தாங்க. அது கர்ப்பிணி பெண்களுக்குமே இது ரொம்பவே நல்லது தாங்க. பனைமரத்துலேருந்து நொங்கு வருங்க. நொங்குக்கு அப்புறம் வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது பனம்பழமாக மாறும். அந்த பனம்பழமும் ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா அது உள்ளார இருக்கிற கொட்டை தாங்க இந்த பனங்கிழங்கு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தாங்க. இதை அப்படியே விட்டுட்டாமா தாங்க பனை மரமாக வளரும். பனைமரத்தில் நம்மளுக்கு எல்லா பாகமுமே யூஸ் ஆகுங்க. வாழை மரம் மாதிரி தாங்க, அவ்வளோ யூஸ் ஆகுங்க. இந்த சீசனில் கிடைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க.